சிற்பங்கள் இருக்கு. ரெண்டு சிற்பங்கள் அப்படின்னா ஒரு சிற்பம் வந்து சமண தீர்த்தங்கருடைய சிற்பம். அது சமண தீர்த்தங்கர் வந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய சிற்பம் இது. அதே மாதிரி இந்த சிற்பம் வந்து ஒரு நாயினுடைய நிற் சிற்பம் சொல்றாங்க, குதிரையுடைய சிற்பம் சொல்றாங்க. எதுவாக இருந்தாலும் இது வந்து ஒரு விலங்குடைய சிற்பம். இது ரெண்டும் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கோட்டம். இது இந்த கோட்டத்துக்குள்ள ஒரு சிற்பம் இருக்கு. அதே மாதிரி இது ஒரு கோட்டம், இந்த கோட்டத்துக்குள்ள ஒரு சிற்பம் இருக்குது. அந்த கோட்டத்தில் அது கோட்டம் அப்படின்னா குறிப்பிட்ட எல்லை கொண்ட இடம், நான்கு பக்கமும் சுவரால் சூழப்பட்ட இடம், உட்பக்கம் குழிந்து இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா வந்து குறிப்பிட்ட எல்லை, அந்த எல்லைக்குள்ளே தான் இந்த சிற்பம் இருக்கும். அதே மாதிரி வந்து நான்கு பக்கமும் சுவரால் சூழப்பட்ட இடம் அப்படின்னா இந்த இடத்துல இதே மாதிரி எல்லை கொண்டு இருக்கும். அதே மாதிரி வந்து உட்புறம் குழிந்து இருக்கும் இடம் அப்படின்னா இது உட்பக்கம் குழிஞ்சிருக்கா, அதே தான் இதுவும் வந்து கோட்டம். இது ஒரு கோட்டம், இது ஒரு கோட்டம். சரி, இது வந்து புடைப்பு சிற்பம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. முழு உருவ சிற்பம், புடைப்பு சிற்பம் அப்படின்னு ரெண்டு சிற்பம் இருக்கு. முழு உருவ சிற்பம் அப்படின்னா உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது வந்து முழு உருவ சிற்பம். உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெளிவாக தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது வந்து புடைப்பு சிற்பம். இப்போ இந்த சிற்பத்தை பார்த்தோம் அப்படின்னா இது புடைப்பு சிற்பம். இதோடைய முன்பகுதி மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறதுனால இது வந்து புடைப்பு சிற்பம். அதுவும் இதே மாதிரி இதை பார்த்தோம் அப்படின்னா இதோடைய முன்பகுதி மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிற காரணத்தால இதுவும் வந்து புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்றாங்க.